திராவிட முன்னேற்றம் சாய்க்கும் வரை இந்த உடம்பு போகாது என்று சொல்லி இதுவரையும் தன்னுடைய காலணியை கழட்டி போட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தியே தீர்வேன் என்று சொல்லும் விதமாக சபதம் எடுத்திருக்கக்கூடிய நம்முடைய மாநிலத்தினுடைய தலைவர், ஆற்றல்மிகு தலைவர்.
மனப்பான்மை கொண்ட இன்று இந்த மண் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களால் அரசியலில் மாற்றத்திற்கு தயாராகி தனித்து நிற்கிறது. அடிப்படையில் தொடங்கி இன்று ஆளுமையாக வலம் வரும் அண்ணாமலை அரசியலை மக்களுக்கானதாய் எண்ணியதோடு என் மண் என் மக்கள் பயணத்தை நம் தென்காசியில் தொடங்கினார். மக்களை நேரில் சந்தித்து அவர்களின் பிரச்சனைகளை கேட்டார், தீர்வுகளை கண்டறிந்தார். விவசாயிகளுக்கு உரிமை, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, ஊழலுக்கு எதிரான போராட்டம் என புரட்சியை சொல்லில் மட்டும் இன்றி செயலிலும் செய்து காண்பித்தவர் தலைவர் அண்ணாமலை அவர்கள். பாஜகவின் தலைமையில் தென்காசியில் மாற்றத்தின் பாதையில் நடைபெறுகிறது. புதிய தொழில் வாய்ப்புகள், ஊழல் ஒழிப்பு மற்றும் வளர்ச்சி திட்டங்கள் மூலம் தென்காசியை மாற்றத்தின் அடையாளமாய் மாற்றி வருகிறது. மாற்றம் தொடங்கிவிட்டது, முன்னேற்றம் நெருங்கிவிட்டது, மக்களின் குரல் வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் தயாரா? இது வெறும் அரசியல் அல்ல, ஒரு புரட்சி. தென்காசியின் எதிர்காலம் இப்போது உங்கள் கையில்.
அந்த வீடியோ முடிஞ்சதா தலைவா? வீடியோ முடிஞ்சதா? வீடியோ முடிஞ்சதா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்ப்பு என்பது என்னுடைய ரத்தத்திலே கலந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் சாய்ப்பதுதான் என்னுடைய முதல் வேலை என்று சொல்லி அதற்காக தான் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் வீழும் வரை தன் காலிலே செருப்பு கூட அணியாமல் இன்றைக்கு தமிழகம் முழுக்க வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நமது உத்தம தலைவர், மாநில தலைவர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் திரு அண்ணாமலை அவர்கள் உங்களுடைய பலத்த கரகோஷத்தோடு இப்பொழுது பேரெழுச்சியுரை ஆற்ற வருகிறார். பாரத் மாதா கி! பாரத் மாதா! சொல்லி முடித்த மாத்திரத்திலே திராவிட